ஒரு நகரம் வந்து எப்போ நகரம் அப்படின்ற அந்தஸ்தை பெறுது அப்படின்னா அந்த இடம் வந்து நீர் மேலாண்மையை பொறுத்து தான் சொல்ல முடியும். அதாவது அங்க இருக்க நீர், மக்கள் உபயோகப்படுத்துற நீரா இருக்கட்டும் சரி, ஊருக்குள்ள வர தண்ணி, அதே மாதிரி ஊர்ல இருந்து வெளியில போற கழிவு நீர், இது ரெண்டுமே அந்த நகரம் வந்து எப்படி மேனேஜ் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்க எந்த அளவுக்கு ஒரு சிவிலைஸ்ட் பீப்புளா இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த அடிப்படையில் இங்க வந்து 3 வகையான பைப் கிடைக்குது. இந்த நீரெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சுடுமண்ணால ஒரு பைப் செஞ்சு அது மூலமா தண்ணியை கடத்திருக்காங்க. அதுவே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஏன்னா இப்பெல்லாம் நம்ம வந்து பிளாஸ்டிக் பைப்பெல்லாம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்துல மண்ணை சுட்டு அதை வந்து பைப் மாதிரி ஆக்கி அது மூலமா தண்ணீரை கடத்திருக்காங்க. 3 வகையா, அதாவது மூடிய குழாய் இருக்கு, அதே மாதிரி ஓப்பனான குழாய், அடுத்தது மண்ணுக்கு அடியில போற மாதிரியான குழாய். ஸோ இப்படிதான் அவங்க வந்து வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இந்த கட்டட தொகுதிகள் இருக்கு இல்லையா, இது பக்கத்திலேயே குளியல் அறையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த காலத்திலேயே வந்து தண்ணி வந்துட்டு போற மாதிரியான குளியல் அறைகளை அவங்க வச்சிருக்காங்க. அடுத்த ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தா இங்க கண்டுபிடிக்கப்பட்ட உரை கிணறு தான். அதாவது சுடுமண்ணால செஞ்ச உரை கிணறு வந்து அந்த இடத்துல வச்சிருக்காங்க. இப்போ உரை கிணறு அப்படின்னா இப்போ வந்து நம்ம சிமெண்ட் பைப்ஸ் எல்லாம் நம்ம வந்து போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்துல மண்ணை சுட்டு வளையம் வளையமா ஆக்கி அதை வந்து இப்போ ஊத்து எடுக்கிற தண்ணி ஊத்து எடுக்குதுன்னா அந்த இடத்துல வந்து போட்டு வச்சிருக்காங்க. நீர் மண் வந்து தூர்ந்து போகாம இருக்கிறதுக்காக மண்ணை சுட்டு அடுக்கடுக்கா வச்சு ஒரு உரை கிணறு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த காலத்திலேயே அவங்களுக்கு தண்ணியை எப்படி மேலாண்மை பண்றது, தண்ணியை எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்ற ஒரு அறிவு இருந்திருக்கு.